எல்லா பொழுதும் நல்ல பொழுதாய் அமைய இன்றைய பொழுது மேலும் ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது எங்களுக்கு. valais மாநில அருள்ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலினுடைய ஐயா சொன்னது போல் பத்து வருட ஒரு கரு இன்றைக்கு பிரசவமாகி வெளியீடு காண்கின்றது. சிவமர்த்தினி மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வெளியீட்டு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிவனடியார்கள் அனைவரையும் வருக வருகவென இன்முகத்தோடு வரவேற்றுக் கொள்கின்றது valais சைவநெறி கூடம். முதலில் இந்த நிகழ்வு இறையருளால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை பேருமே சிவனினுடைய கூலிகள். புட்டுக்கு மண் சுமந்த கூலி சிவன். அந்த சிவனுக்காக தொழில் புரிந்த அத்தனை கூலிகளுக்கும் சிவனின் இறையருள் நிறைவாக கிடைக்க வேண்டி இத்தருணத்தில் வேண்டிக் கொண்டு நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக தேவாரம் valais மாநிலத்தில் அறநெறி பாடசாலை கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வருகின்றது. ஏறத்தாழ இருபத்தி ஒரு பிள்ளைகள் இந்த அறநெறி பள்ளியில் கற்று வருகின்றார்கள். அறநெறி பள்ளி என்பது புதிதான ஒரு ஏற்பாடு அல்ல. எங்களுடைய வாழ்வியலில் எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை கடத்தி செல்வதற்காக தாயகத்தில் கூட இந்த அறநெறி பாடசாலைகள் நடைமுறையில் இருந்த ஒன்றுதான். அதை அடியொட்டி இந்த மாநிலத்தில் இந்த அறநெறி பாடசாலையினை ஆரம்பித்திருக்கின்றோம். சித்தரையா அவர்களின் சிந்தனைக்கு அமைவாக இங்கே பல நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கின்றது. அந்த வகையில் இங்கே அறநெறி பள்ளியும் ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பின்னுக்கு பார்த்துக் கொள்வோம். எனவே அந்த அறநெறி பள்ளியின் பிள்ளைகள் இந்த தேவாரத்தினை வழங்கி அந்த தேவாரத்தினோடு எமது இந்த நிகழ்வினை ஆரம்பித்துக் கொள்வோம். திருமுறை சதீசன் தரணிகா, திருமுறை சதீசன் சானுஜா, திருமுறை சசிகரன் கனிநிலா அவர்கள் தேவாரத்தினை பாடி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார்கள். ஆரம்ப நிகழ்வுக்கு அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். சொத்துணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தார் கைதோல கட்டுணை பூட்டியோர் கடலினும் பாற்றினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலினும் பாற்றினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவனியன் அளவில் அம்பல தாடுவான் மலர் சிலம்பு அடிவாத்தி வழங்குவான். திருச்சிற்றம்பலம்.
அறநெறி பள்ளி பிள்ளைகளுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து எங்களுடைய விழா ஒளியோடு ஆரம்பிக்க வேண்டும். அந்த ஒளியூட்டலுக்கான நேரம் மங்கள விளக்கேற்றல். அந்த மங்கள விளக்கேற்றலை இந்த ஆலயத்தோடு நெருங்கிய உறவு கொண்ட பலர் அந்த விளக்கினை ஏற்றி இந்த நிகழ்வினை சிறப்படைய இரு சிறப்படைய செய்ய இருக்கின்றார்கள். அந்த விளக்கேற்றும் நேரத்தில் எமது அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய திருநிறை சிவதாஸ் ஸ்ரீஜன் அவர்களின் பஞ்சபுராண இசையோடு அந்த நிகழ்வினை நாங்கள் கடத்தி செல்வோம். மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக திருநிறை சிவக்கொழுந்து தவராசா அவர்கள், திருநிறை பொன்னம்பலம் நடன சபாபதி அவர்கள், திருநிறை அம்பிகாபதி ராசேந்திரம் அவர்கள், திருநிறை செல்வராஜா அறிவழகன் அவர்கள், திருநிறை நாகலிங்கம் ஆதித்தபிள்ளை அவர்கள். சிவத்தொண்டே தமது பணியாக இந்த ஆலய வளர்ச்சிக்கு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்லுள்ளங்கள் இந்த நிகழ்வினை ஒளியூட்டி ஆரம்பித்து வைக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து செந்தமிழ் குரு அஜந்தன் ஐயா அவர்கள், செந்தமிழ் குரு விஜயகுமார் ஐயா அவர்கள், செந்தமிழ் குரு சாரங்கன் ஐயா அவர்களையும் விளக்கேற்றி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த ஆலயத்தில் நிர்வாகத்தோடு இருக்கக்கூடிய திரு சர்வானந்தன் அருளானந்தம் அவர்கள், திருநிறை திரு சிவாண்ணா அவர்கள் அனைவரையும் விளக்கேற்றி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பஞ்சபுராண இசையினை வழங்குவதற்காக திருநிறை சிவதாஸ் ஸ்ரீஜன் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையே உருவாய் தெரிந்துன்றன் நாமம் பயின்றேன் உனதருளால். திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. ஏ ஏ யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே ஏ தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. ஏ ஏ ஏ ஏ அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன்.
முன்னமாலரியா ஒருவனாமிருவா முக்கணா நாட்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஏ ஏ ஏ மன்னு கதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமை கோனடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏ ஏ ஏ அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே கண்ணினால் திருக்கையிலையில் இருந்த நின் கோலம் நண்ணி நான் தொழுதெழ நயந்தருள் புரி எனப் பணிந்தார். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயன் என்னவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இரு நிலமீதில் எளியெனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ் களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககண சேகு தகு திமி தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலை மீசை மேவு பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இன்பமே சூழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சித்சபேசா சிவசிதம்பரம்.
தமிழும் இறையும் பிரிக்க முடியாத ஒன்று. சைவமும் தமிழும் எமது இரண்டு கண்ணென்போம். சைவமும் தமிழும் அற்று நாம் வெறும் பிண்டங்களே. செல்வன் ஸ்ரீஜன் அவர்களினுடைய பஞ்சபுராணம் உண்மையிலேயே tamil மட்டுமல்ல, ஒரு இறையும் அதற்குள் இறங்கியிருந்தால்தான் அதை மெய்யுருகி நாங்கள் கேட்க முடியும். அந்த வகையில் இறையருள் பெற்ற அந்த குழந்தையினை அனைவரும் வாழ்த்துவோம். இறையருள் நிறைவாக அவருக்கு கிடைக்க வேண்டும். தொடர்ந்து எம்மோடு வாழ்ந்து எமக்காக மறைந்த அத்தனை உறவுகளையும் உயிர்களையும் நினைவிற் சுமந்து அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம். தொடர்ந்து வந்தாரை வரவேற்கும் தமிழர் பண்பாட்டில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை சிவனடியார்களையும் வரவேற்றுக் கொள்வதற்காக valais மாநில சைவநெறி கூடத்தின் இளையோர் அமைப்பினைச் சேர்ந்த திருநிறை செல்வன் நவீகரன் துசிராஜ் அவர்களினுடைய வரவேற்புரை.
வணக்கம். மண்ணும் மொழியும் மரபோடும் சைவ நெறியோடும் இணைந்து மர்த்தினி சைவ நெறி கூடம் சிவமர்த்தினி மலர் என்ற ஆவண நூல் வெளியிடும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மர்த்தினி சைவ நெறி கூடம் சார்பாக எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்து வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஒளிகொண்ட முகங்களோடு இன்றைய நூல் வெளியீட்டு விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மர்த்தினி சைவ நெறி கூடம் சார்பாக மகர கும்பம் வைத்து வரவேற்கின்றோம். இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பிக்க வெளி மாநிலங்களில் இருந்து வருகை தந்திருக்கும் இளையோர்களையும் valais மாநிலத்தை சேர்ந்த இளையோர்கள் அனைவரையும் மர்த்தினி சைவநெறி கூடம் சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாகவும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இன்றைய நூல் அறிமுக விழாவை இனிய குரல் வளத்தால் மெருகேற்றி தொகுத்து வழங்கி சிறப்பிக்க இருக்கும் திரு சீனா ரஜினிகாந்த் அவர்களையும் மர்த்தினி சைவநெறி கூடம் சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாகவும் பெருமையுடன் வாழ்த்தி வரவேற்கின்றோம். பெருமுயற்சியோடு இன்று வெளியிட இருக்கும் சிவமர்த்தினி மலரை ஆவணமாக உருவாக்கி தந்த திரு விக்கி நவரத்னம் அவர்களை மர்த்தினி சைவநெறி கூடம் சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாகவும் அரங்கத்தில் வீற்றிருக்கும் அன்புள்ளங்கள் சார்பாகவும் பாராட்டி மகிழ்கிறோம். மேலும் இன்றைய மலர் வெளியீட்டு விழாவில் என்னை வரவேற்பை வழங்க சந்தர்ப்பம் தந்ததற்காக மர்த்தினி சைவநெறி கூடத்தினருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சைவநெறி கூடம் மர்த்தினி.
இந்த செந்தமிழ் கலையரங்கு தனி மனிதர்களை புகழ்வதற்காக போடப்பட்ட ஒன்று அல்ல. இந்த இடத்தில் இங்கே சில சிவனடியார்களை நாங்கள் குறிப்பிட்டு சில விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கும். இது அவர்களுக்கான தனிப்பட்ட புகழ்ச்சி அல்ல. ஆனால் அந்த இளைய பிள்ளைகளை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களை நாங்கள் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் இன்ன துறையில் இன்ன இடத்தில் இந்த இடத்தில் அவர்கள் இதை காத்து நின்று தொடர்ச்சியாக எமது சைவநெறி கூடத்தோடு பயணித்து செல்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகவே அவர்கள் இந்த சைவநெறி கூடத்தில் எத்துறையில் எது சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே கட்டாயம் தெரிவிக்க வேண்டிய தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் திருநிறை துசிராஜ் அவர்கள் எங்களுடைய இளையோர் அமைப்பில் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப பிரிவு சார்ந்து வீடியோ மற்றும் ஆடியோ, அதோடு கம்ப்யூட்டர் துறை சார்ந்து சகல பிரிவுகளையும் மிக இயல்பாக கையாண்டு எங்களுடைய பண்பாட்டையும் இந்த அமைப்பினையும் அடுத்த கட்டத்திற்கு அடுத்த ஒரு வடிவத்தில் இதை நாங்கள் கொண்டு பயணிக்க வேண்டும். அந்த வகையில் அவர் இதில் பேருதவியாக நின்று தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைய பிள்ளை. தயவு செய்து இதை ஒரு தனிப்பட்ட புகழ்ச்சியாக எடுக்க வேண்டாம். இதை நாங்கள் இந்த பிள்ளை இந்த பொறுப்பை பொறுப்புணர்ந்து மிக இயல்பாக மிக நேர்த்தியாக செய்து எம்மோடு பயணிக்கிறார் என்ற ஒரு விடயத்தை தெரிவிப்பதற்காக மட்டுமே. தொடர்ச்சியாக இயலிசை நாடகம் என்ற முத்தமிழோடு நாங்கள் வரவேற்பினை வழங்கியிருந்தோம். அடுத்து எங்களுடைய இந்த நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக இங்கே வந்திருப்பவர்களை இன்முகத்தோடு வரவேற்றுக் கொள்வதற்காக ஒரு நடனம், வரவேற்பு நடனம். அந்த வரவேற்பு நடனத்தினை வழங்குவதற்காக திருநிறை செல்வி ஆஸ்மிகா ரஜினிகாந்த் அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன்.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். இதய மலர் இதழ் விரிக்க இன்னிசையில் பண்ணிசைக்க இரு கரங்கள் குவிந்திருக்க பதமலர்கள் நடம் புரிய. இதய மலர் இதழ் விரிக்க இன்னிசையில் பண்ணிசைக்க இரு கரங்கள் குவிந்திருக்க பதமலர்கள் நடம் புரிய. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபை தனிலே. கமபதா பமபதா பதா பதமப கமரிக சகரி கரி சரி சமாம சரி ச பாப பாப பதனி நிகரி சனி தபம பதனி ச. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபை தனிலே.
கவிநிலவாய் கலைமகளாய் யாழிசைத்தோம் வருக. கலை தென்றல் மனம் வீச மனசொரிந்தோம் வருக. அருங்கோர்க்க புறவாழ களிப்புடனே வருக. கண்ணல் சுவை கண்டிடவே உவப்புடனே வருக.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி நிதபமகரி கமபரணி வசந்த கால மலர்கள் தூவி ததிங்கிணதோம் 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 வசந்த கால மலர்கள் தூவி ரிசகரி மகப மத பனித சனிகரி வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். ஆ ஆ.
நன்றி உங்களுடைய வரவேற்பிற்கும் ஆதரவிற்கும். இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும். எமது மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த கோயில் சார்ந்த நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் கேட்டவுடன், அது நாங்கள் ஒரு மாசத்துக்கு முதல் கேட்கிறோமோ அல்லது ஒரு நாளுக்கு முதல் கேட்கிறோமோ, உடனடியாகவே நாங்கள் ஓம் வருகிறோம் செய்கிறோம் என்ற சிந்தனையோடு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இளைய பிள்ளைகள். அந்த வகையில் அந்த ஊக்கமும் ஆக்கமும் நிறைந்த ஒருவர் செல்வி அஸ்மிகா. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இறையாசியையும் வேண்டி தெரிவித்துக் கொண்டு நன்றி.